அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமை நாலு டு அஞ்சு வியாழக்கிழமையில் இந்த சுக்கிர ஓரையில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். வியாழக்கிழமை தோறும் மாலை வேளையில் நாலு மணி முதல் ஐந்து மணி வரை தான் குபேர காலம். vazhipadu என்பது தீபத்தோடு இருக்கணும். தீபம் அந்த ஒளியானது வேகமாக ஒரு வினாடியில் மேல் உலகத்தை தொடர்பு கொண்டு விடும். சண்டை போடாமல், சத்தம் போடாமல், உறக்க பேசாமல் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் மகாலட்சுமி இருப்பாள். சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருக்கவே கூடாது. அப்போ அதே போல் பிள்ளைகளும் குழந்தைகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எசலி போடக்கூடாது. வயதா அப்போ சுக்கிரனும் செல்வத்தை கொடுப்பார், பணத்தை கொடுப்பார். குருவும் பெரும் பணத்தை கொடுப்பார். இப்போ பெரும் பணமும் குருவும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிற பொழுது அது ஒரு நாளில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் வணக்கம் நேயர்களே, tamilsurisivam யூடியூப் சேனல் வாயிலாக தொடர்ந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர்களை வணங்கி வரவேற்கின்றேன். பொதுவாக காலம், நேரம், டைம், ஸ்பேஸ், ஆக்ஷன் இந்த மூணும் நமக்கு நல்லா இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். நிறைய அசால்ட்டுத்தனம், சோம்பேறித்தனத்தினால தான் வாழ்க்கையில் வெற்றியை நம்மளால் எளிதில் பிடிக்க முடியல. அப்போ வாழ்க்கையில் நமக்கு வந்து நவக்கிரகங்களையும் தாண்டி கிரகங்களை வெல்லக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு இருக்குது. மனிதனுக்கு தேவர்களைப் போல் வாழலாம், கடவுளை போல் வாழலாம். இதுக்குரிய துணையாக இருக்கக்கூடியது காலம், நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சுருக்கமாக சொல்லப்போனால், நமக்கு குபேர வாழ்வை போல் ஒரு வாழ்வு வாழணும், ஒரு செல்வந்தராக இருக்கணும், ஓஹோன்னு வாழணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேலை செஞ்சால் மாத்திரம் பத்தாது, சில அசாத்தியமான திறமைகளையும் நீங்கள் வளர்த்து கொள்ளணும். அதற்கு பயன்படுறது தான் இந்த வீடியோ. இங்கே நான் ஒரு ஆறு ஏழு எட்டு விஷயங்களை சொல்ல போகிறேன். உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், ஒரு துளி கூட வீணாகாது. வியாழக்கிழமை அன்னைக்கு, வியாழக்கிழமை தோறும் மாலை வேளையில் நாலு மணி முதல் ஐந்து மணி வரை தான் குபேர காலம். இதெல்லாம் யார் கண்டுபிடிச்சாங்கன்னா சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. வியாழக்கிழமை குருவினுடைய ஓரை. அந்த குருவினுடைய குருனா தனம், செல்வத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் கொடுப்பார். அப்போ இந்த நாலு டு ஐந்து அப்படின்னு வரும்போது ஒன்று டு ரெண்டு குரு ஓரை, ரெண்டு டு மூணு செவ்வாய், மூணு டு நாலு சூரியன், நாலு டு அஞ்சு சுக்கிர ஓரை. அப்போ அந்த சுக்கிர ஓரை, அப்போ குருவின் நாளில் சுக்கிரன் என்றால் செல்வம், செல்வாக்கு, ஐஸ்வர்யம், நல்ல சுகமான வாழ்க்கை, இன்பத்தை அனுபவித்தல். அப்போ செல்வத்தோடு வாழ்தல். அப்போ சுக்கிரனும் செல்வத்தை கொடுப்பார், பணத்தை கொடுப்பார். குருவும் பெரும் பணத்தை கொடுப்பார். இப்போ பெரும் பணமும் குருவும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிற பொழுது அது ஒரு நாளில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் மாலையில் நாலு டு அஞ்சு அந்த வேலையில் நீங்கள் என்ன பண்ணலாம், வீட்டில் விளக்கேற்றி நீங்கள் தாமரை திரி ஏற்றி வழிபடும் பொழுது கண்டிப்பாக மகாலட்சுமியினுடைய கடாட்சம் உண்டாகும். பொதுவாக நெய்க்கு ஒரு பவர் உண்டு. சுத்தமான நெய்யில் தாமரை தண்டு திரி ஏற்றி வழிபடும் போது நன்மை உண்டாகும். சாதாரணமாக நீங்கள் என்ன சொல்லலாம்னா, அது பெரிய மந்திரங்கள்லாம் வேண்டாம், ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமகன்னு சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் குபேரலட்சுமியை சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் ஐஸ்வர்யலட்சுமியை நாம் சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் சுக்கரலட்சுமியே நமகன்னு சொல்லலாம். ஓம் ஸ்ரீ குருலட்சுமி, இவ்வளோதான். அதனால் இந்த தாமரை திரி, தாமரை என்பது உங்களுக்கு தெரியும், மகாலட்சுமி இருக்கிற இடம். நீரில் தான் தாமரை இருக்கும். நீர் என்பது செல்வத்தை குறிக்கும். தாமரை என்பது பத்மம், கமலத்தை கொடுக்கும். அந்த அது வந்து கிட்டத்தட்ட பாற்கடலில் வந்து கிடைத்த பொருள்கள். சில சில பொருள்கள் நாம் உபயோகிக்கக்கூடிய நம்ம அந்த பூமியில் ஐஸ்வர்யமான விஷயங்கள்லாம் நமக்கு மேல் உலகத்திலிருந்து வந்தவை, அபரிதமான தெய்வ பேராற்றலோடு இருக்கக்கூடியது. அதனால் இந்த படிப்பு தன்மை உடையதும் பிரம்மாவை குறிக்கக்கூடியதும் இந்த தாமரை தான். அதனால் வீட்டில் அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமை நாலு டு அஞ்சு வியாழக்கிழமையில் இந்த சுக்கிர ஓரையில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். கல்கண்டு பொங்கலுக்கு ஒரு மகத்துவம் இருக்குது. எல்லா பொருள்களையும் நெய் சேர்க்கிற பொழுது அது ஒரு மனத்தை கொடுக்கிறது, உடலில் இருக்கக்கூடிய நச்சு சக்தியை விரட்டுது. அப்போ vazhipadu என்பது தீபத்தோடு இருக்கணும். தீபம் அந்த ஒளியானது வேகமாக ஒரு வினாடியில் மேல் உலகத்தை தொடர்பு கொண்டு விடும். அதாவது சார் ஒளியின் வேகம், அது லைட் அண்ட் சவுண்ட், அது வந்து என்ன ஆகும், ரொம்ப வேகமாக போகும். நம்முடைய எண்ணங்களுக்கு வேகம் ஜாஸ்தி. வாயு வேகம் மனோவேகம் அப்படின்னு சொல்கிறது. இந்த மனம் என்கின்றது சந்திரன். அப்போ இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் மகாலட்சுமியினுடைய சகோதரன். சந்திரன் தான் நம்முடைய வயிற்றில் இருக்கிறார். அப்போ நம்முடைய தாயும் சந்திரனை குறிக்கிறது. அப்போ இந்த பூமியில் படைக்கிற தன்மையை பூமிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பூமாதேவியும் நம்மளுடைய தாயையும் வணங்கிவிட்டு இந்த வியாழக்கிழமை இந்த பூஜையை செஞ்சீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு நிலையிலேருந்து ஒரு நிலைக்கு உயரலாம். தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப செலவே இல்லை, ரொம்ப எளிமையான விஷயம்தான். வீடு முழுவதும் நல்ல மனமாக இருக்கணும். வீட்டில் துர்வாரி இல்லாமல் இருக்கணும். நல்ல ஒளி இருக்கணும். நல்ல சௌகரியமாக கீழே உட்காந்து நல்ல ஆடையை உடுத்தி கொள்ளணும். பகலெல்லாம் வேலை பார்த்த ட்ரெஸ்ஸோடு நாம் இருக்கக்கூடாது. குளிச்சுட்டு தூய ஆடைகளை உடுத்தி கொண்டு எப்பொழுதுமே வீட்டில் லட்சுமி கடாட்சம் வேணால் வீடும் நல்ல மனமாக இருக்கணும், நறுமணம் கமலணும். உங்கள் உடம்புலையும் பேட் ஸ்மெல் இல்லாமல் நல்ல ஜவ்வாது, பாடி ஸ்ப்ரே இந்த மாதிரி எல்லாம் வைத்து கொள்ளலாம். எப்பொழுதுமே எந்த பூஜையிலையும் ஒரு சந்தனக்கட்டையை வைத்து அரைத்து அந்த சந்தனத்தை திலகமாக வைத்து கொள்ளும் பொழுது வசியம் உண்டாகும். எப்பொழுதுமே மகாலட்சுமிக்கு எப்போ பிடிக்கும்னா எங்கெல்லாம் நல்ல மனமாக நல்ல குணமாக வீட்டில் சண்டை போடாமல், வீட்டுக்குள்ளே சண்டை போடாமல், சத்தம் போடாமல், உறக்க பேசாமல் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் மகாலட்சுமி இருப்பாள். ஒரு வீட்டில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருக்கவே கூடாது. அப்போ அதே போல் பிள்ளைகளும் குழந்தைகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எசலி போடக்கூடாது. வயதான தாத்தா பாட்டி பேரனோட சண்டை போடக்கூடாது, தன் மகனோட சண்டை போடக்கூடாது. இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நடுங்க ஆரம்பிச்சிருவான். அவள் கோபமே இல்லாமல் சாந்தமாக இருப்பாள். அப்போ சௌபாக்கியமாக நம்ம வாழணும் அப்படின்னா இந்த விஷயத்தை மறந்துடுறோம். அமைதியாக இருக்கணும், நல்ல மனமாக இருக்கணும், நல்ல குணமாக இருக்கணும். அதிரும்படி வீட்டுக்குள்ளார திடு திடுன்னு ஓடக்கூடாது. வீட்டுக்குள்ளார எதையுமே டப்பு டப்புன்னு போடக்கூடாது. வீட்டுக்குள்ளார சவுண்டு அதிகமாக இல்லாமல் ரொம்ப எளிமையாக இனிமையாக நல்லா பேசினா ரொம்ப ஐஸ்வர்யத்தோடும் நம்ம வாழ்கிறதுக்கு இந்த நாள் நேரம் நாம் செயல்முறைகள் எல்லாம் பயன்படும். அதே போல் vazhipadu முடித்த பிறகு இறைவனை நமஸ்காரம் பண்ணணும், பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். ஒரு முறை கோவிலுக்கு போய் ஒரு தீபம் ஏற்றிட்டு வந்தால் இன்னும் பன்மடங்கு உயரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.